ஐயப்ப பக்தர்கள் விரத காலங்களில் தினமும் சொல்ல வேண்டிய நூற்றி எட்டு சரண கோஷங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா, ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா, கன்னிமூல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா, சக்தி வடிவேலன் சோதரனே சரணம் ஐயப்பா, மாளிகப்புறத்து மஞ்சம்மாதேவி லோகமாதாவே சரணம் ஐயப்பா, வாவர் சுவாமியே சரணம் ஐயப்பா, கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா, பெரிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா, சிறிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா, வனதேவதமாரே சரணம் ஐயப்பா, துர்கா பாகவதிமாரே சரணம் ஐயப்பா, அச்சன் கோவில்லரசே சரணம் ஐயப்பா, அநாத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா, அம்பலத்தரசனே சரணம் ஐயப்பா, அபயதாயகனே சரணம் ஐயப்பா, அகந்தை அளிப்பவனே சரணம் ஐயப்பா, அஷ்டசித்திதாயகனே சரணம் ஐயப்பா, ஆண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா, அளுடையின் வாசனே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா, ஆபத்பாந்தவனே சரணம் ஐயப்பா, அனந்த ஜோதியே சரணம் ஐயப்பா, ஆத்மஸ்வரூபியே சரணம் ஐயப்பா, ஆனை முகன் தம்பியே சரணம் ஐயப்பா, இருமுடிப்பிரியனே சரணம் ஐயப்பா, இன்னலை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா, இகபர சுகதாயகனே சரணம் ஐயப்பா, இதய கமலாவாசனே சரணம் ஐயப்பா, ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா, உமையவள் பாலகனே சரணம் ஐயப்பா. ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. ஊழ்வினை அகற்றுவோனே சரணம் ஐயப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணம் ஐயப்பா. எண்ணில்லா ரூபனே சரணம் ஐயப்பா. என் குல தெய்வமே சரணம் ஐயப்பா. என் குருநாதனே சரணம் ஐயப்பா. எருமேலி வாழும் சத்தவே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணம் ஐயப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணம் ஐயப்பா. ஏற்றுமானூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா. ஏகாந்தவாசியே சரணம் ஐயப்பா. ஏழைக்கு அருள் புரியும் ஈசனே சரணம் ஐயப்பா. ஐந்துமலை வாசனே சரணம் ஐயப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஒப்பில்லா மாணிக்கமே சரணம் ஐயப்பா. ஓம்கார பரபிரம்மமே சரணம் ஐயப்பா. கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. கண்கண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா. கம்பன் குடிகுடையநாதனே சரணம் ஐயப்பா. கருணாசமுத்திரமே சரணம் ஐயப்பா. கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா. சபரகிரிவாசனே சரணம் ஐயப்பா. சத்ருசம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. சரணாகத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. சரணகோஷப்பிரியனே சரணம் ஐயப்பா. சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. சம்புக்குமாரனே சரணம் ஐயப்பா. சத்யஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. சஞ்சலம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஷண்முகன் சோதரனே சரணம் ஐயப்பா. தன்வந்தரி மூர்த்தியே சரணம் ஐயப்பா. நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. நர்த்தன பிரியனே சரணம் ஐயப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா. பம்பை பாலகனே சரணம் ஐயப்பா. பரசுராம பூஜிதனே சரணம் ஐயப்பா. பாக்தஜன ரக்ஷகனே சரணம் ஐயப்பா.
பாக்தவட்சலனே சரணம் ஐயப்பா. பரமசிவன் புத்திரனே சரணம் ஐயப்பா. பம்பாவாசனே சரணம் ஐயப்பா. பரமதயாளனே சரணம் ஐயப்பா. மணிகண்டப் பொருளே சரணம் ஐயப்பா. மகர ஜோதியே சரணம் ஐயப்பா. வைக்காது அப்பன் மகனே சரணம் ஐயப்பா. காண்க வாசனே சரணம் ஐயப்பா. குலத்துப்புழை பாலகனே சரணம் ஐயப்பா. குருவாயூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா. கைவல்ய பததாயகனே சரணம் ஐயப்பா. ஜாதி மத பேதம் இல்லாதவனே சரணம் ஐயப்பா. சிவசக்தி ஐக்கியஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. செவிப்பதற்கு ஆனந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா. துஷ்டர் பயம் நீக்குபவனே சரணம் ஐயப்பா. தேவாதி தேவனே சரணம் ஐயப்பா. தேவர்கள் துயர் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. தேவேந்திர பூஜிதனே சரணம் ஐயப்பா. நாராயணன் மைந்தனே சரணம் ஐயப்பா. நெய்யபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா. பிரணவஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. பாபசம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. பாயசான பிரியனே சரணம் ஐயப்பா. வன்புலின் வாகனனே சரணம் ஐயப்பா. வரப்பிரதாயகனே சரணம் ஐயப்பா. பாகவாதொத்தமனே சரணம் ஐயப்பா. பொன்னம்பலம் வாசனே சரணம் ஐயப்பா. மோகினி சுதனே சரணம் ஐயப்பா. மோகன ரூபனே சரணம் ஐயப்பா. வில்லன் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. சத்குருநாதனே சரணம் ஐயப்பா. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே சரணம் ஐயப்பா. சச்சிதானந்த சிவரூபனே சரணம் ஐயப்பா. சர்வாப்திதேசதாயகனே சரணம் ஐயப்பா. சாஸ்வதப்பதம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. பதினெட்டாம் படிக்குடைய நாதனே சரணம் ஐயப்பா. பதினெட்டாம் படி நாயகனே சோம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும் ஐயப்ப சுவாமியே. ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டு படிமேல் வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா.